தமிழின் உயிர் தொல்காப்பியம், தமிழனின் உயிர் திருக்குறள். இந்த விழாவில் என்னை அழைத்ததற்கு தீபச்செல்வனுக்கு முதலில் நன்றி. இவ்விழாவினை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் அண்ணன் மருது அவர்களுக்கு தலைமையேற்று நடத்தி வருவதற்கு நன்றி, பாராட்டுகள். சக மேடைகளில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நீங்கள் வந்திருக்கும் ஒவ்வொருவரும் ஒரு தூண், இந்த சமுதாயத்திற்கு ஒரு தூண். உங்களுடைய பொறுப்புணர்வுக்கு நான் மரியாதை அளித்து வரவேற்கிறேன். வணக்கங்கள். ஒரு 23 வயது காலகட்டத்திலேயே ஒரு மாஸ்டர் ஆஃப் ஃபிலாசபி படித்து இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு புதினத்தை வெளியிட்டுள்ள தீபச்செல்வனுக்கு எல்லோர் அனைவரின் ஒருமித்த கரவொலியுடன் ஒரு வாழ்த்துக்களை தெரிவிக்க வேண்டியது, பாராட்டப்பட வேண்டியது நம் கடமை. வாழ்த்துக்கள் Deepachelvan. முதல் நாவல் அவர் எழுதின புதினத்துக்கு கனடாவில் இருந்து அவருக்கு இயல் விருது கிடைத்தது. இயல் விருதுங்கிறது இப்போது சென்ற ஆண்டு சிந்து சமவெளி நாகரிகத்தினுடைய எழுத்தாளர் திரு ஆர். பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு இவ்வாண்டு இயல் விருது கிடைத்தது. இதை நான் எதற்கு சொல்கிறேன் என்றால், ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய காலகட்டங்கள். இளம் வயதிலேயே அவருடைய அறிவின் ஆற்றலை உலகளவில் வெளிப்பட செய்த எழுத்து அவருடைய வீச்சு. அதனால் அவருக்கு ஒரு தனி பாராட்டுகள். இளம் வயதிலேயே இயல் விருது பெற்ற Deepachelvan. கொஞ்சம் எனக்கு கூட ஒரு கர்வப்படக்கூடிய ஒரு செயல் இருக்குது. என்னென்னா, 2020 வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவை எல்லா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே தொற்று காலத்தினால தொய்வடைந்த காலகட்டம். அந்த காலகட்டத்தில் ஒரு கலந்துரையாடல், ஒரு கவியரங்கம் இலங்கையில் இருக்கக்கூடிய இளம் கவிஞர்களையும் எழுத்தாளர்களையும் கிட்டத்தட்ட ஒரு 5 பேர் ஒரு அணியை சேர்த்து யார் யார் எழுத முன் வந்திருக்கிறார்களோ அவர்களுக்கும் வட அமெரிக்காவில் புலம்பெயர்ந்து சென்று 30-20 ஆண்டுகள் தங்கள் வாழ்வாதாரங்களை விட்டுவிட்டு வாழ்க்கைக்காக இருக்கக்கூடிய தமிழர்களையும் இணைத்து ஒரு கவியரங்கம் முழுமையாக நடத்தினோம் 2020. அப்பொழுதுதான் தீபச்செல்வனை முதலில் பார்த்தேன். யார் இந்த தம்பி, என்ன ஒரு வீச்சு, என்ன ஒரு கவி ஆற்றல், தனித்துவம் படைத்த ஒரு எழுத்து, இது எல்லாம் ஒரு பதிவு பண்ணி அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்ல வேண்டிய பொறுப்பு, கடமை. இன்று அவருக்கு 39 வயதுன்னு சொன்னார். கேட்டேன் நான் மேடையில் இருக்கும்போது. இந்த கிட்டத்தட்ட இந்த 20 ஆண்டு காலமாக ஒரு பள்ளி ஆசிரியராக உணவுக்காக, அடுத்த தலைமுறைக்காக, தமிழுக்காக தன்னை செதுக்கி கொண்டு இதில் இருக்கக்கூடிய, நான் முழு புத்தகம் முழுமையாக படிக்கல, நான் இப்போ தான் உங்களுக்கு எனக்கு நேற்று தான் கிடைத்தது. இருந்தாலும் அதில் ஒரே ஒரு சாப்டர் மட்டும் இன்றைக்கி படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தது. அவருடைய நடை, எழுத்து நடை, அதில் இருக்கக்கூடிய விடயங்கள் இந்த 8ஆம் பகுதியில் படித்து பார்த்தேன். வளவன் நிலவன் அவங்க இருவருடைய சூழலில் அவர்கள் ஆரம்பித்த விதம், நல்ல உணவு உண்டு உறங்கி அவருடைய ஓய்வு எடுக்கக்கூடிய காலத்தில் நடந்த போராட்டத்தில் ஒருத்தருக்கு ஏற்பட்ட ஒரு காயத்தில் சயனைடை அனுபவித்து எடுத்து திரும்பவும் அது பயனில்லாத அளவிற்கு வெளிவந்து அந்த ஒரு முட்கம்பிகள்லேருந்து வெளியில் தாண்டி வந்து அதில் ஒரு 7 நாட்கள் உணவு இல்லாமல் கஷ்டப்பட்டு வரும்பொழுது அங்கே ஒரு வீட்டில் போய் கதவை தட்டிய உடனே கொப்பி கீழே கொஞ்சம் கிழிஞ்சிருக்கிறத பார்த்த உடனே அந்த குடும்பம் அந்த இடத்துல ஒரு வாழை மரம், அந்த வாழை மரத்தில் இருக்கக்கூடிய காய்களை பறித்து, கறிகளை பறித்து, கறிகள் உருவாக்கி பக்கத்தில் இருக்க கீரைகளை வச்சு கப்பையை வச்சு உடனே ஒரு வாழை இலையை விரித்து ஒரு பெரிய உணவை பரிமாறி அந்த இடத்துல அவருக்கு வளவனுக்கு நல்ல ஒரு உணவை போட்டு அவர் உறங்கி கொண்டிருக்கும்போது நிலவன் வந்து அவசர சிகிச்சை மருத்துவமனைக்கு அந்த வண்டி எடுத்துகிட்டு போகக்கூடிய அந்த காட்சி அந்த முழுவதும் பதிவு பண்ணியிருக்காரு. எதுக்கு சொல்ல வரேன்னா, எழுத்து, பொருள், சொல், அந்த புதினத்தினுடைய அடிப்படையில் இருக்கக்கூடிய நவீனமான அமைப்பு, அந்த அடுத்த தலைமுறை இன்னும் ஒரு 100 ஆண்டுகள், இன்னும் ஒரு 200 ஆண்டுகள், அல்லது இன்றே பெற்றவர்கள் சரியாக எடுத்து சொல்லக்கூட முடியாத அளவிற்கு அல்லது தெரியாத அளவிற்கு இருக்கக்கூடிய அடுத்த தலைமுறைக்கு தெள்ளத் தெளிவாக ஈழ நடையுடன் இரக்கமாக பார்க்காமல் வாழையினுடைய பண்பு, கிடைக்கக்கூடிய தாவர நெறிகள், கலை, இடம், பொருள், ஏவல் அனைத்தையும் ஒருங்கிணைத்து இந்த புதினத்தை ஒரு நவீன புதினமாக மாற்றி ஒரு தனி சிறப்பு இந்த நூலுக்கு கிடைக்கக்கூடிய பெரிய பாராட்டு. ஒரு சாதாரண பாமரனினுடைய வாசிப்பு. இந்த புத்தகத்தை அவசியம் வாங்கி படிங்க. இது நிறைய ஒரு உணர்வு பூர்வமாக உள்ளத்தில் உங்களுக்கு ஒரு கண்ணில் இருக்கக்கூடிய ஒரு சில காட்சிகள், உங்கள் கண்கள் வந்து ஒரு இடத்துல சிரிக்கும், உங்கள் வாய்கள் வந்து ஒரு ஒரு இடத்துல தண்ணீர் வரும். நான் இதை எதற்கு புனைப்பு மாற்றி சொல்கிறேன் அப்படின்னா, அந்தளவு இதில் இருக்கக்கூடிய உணர்வுகளினுடைய வெளிப்பாடு நீங்கள் உங்களை, உங்கள் உடலை மெய் மறந்து உங்களை படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும் என்பதில் எள்ளளவும் சந்தேகமல்ல. இதில் இன்னும் பதிவுகள் வந்து புதினமாக இருக்கும். இது வந்து ஒரு ஆவண புதினமாக இருக்குது அப்படிங்கிறது தான் நான் இதுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தனி அடைமொழியாக இந்த புத்தகத்துக்கு என்னுடைய பாராட்டுகளை உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா இந்த சான்றுகள்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பொய்யிலே முக்கால் படி, புரட்டிலே கால் படி, வையகம் ஏமாறும்படி, வைத்துள்ள நூல்களை ஒப்புவது எப்படி, பாரதிதாசன் அன்னைக்கே சொல்லியிருக்காரு. அதனால் ஒரு புத்தகம் நல்லா வெற்றி அடையணும் அப்படின்னா அதில் ஆதாரபூர்வமான சான்றுகள் தெள்ள தெளிவாக பதிவு பண்ண வேண்டியது கடமை. ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். அது மாதிரி இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சொல்லும் வெல்லும். நீ செல்லுமிடமெல்லாம் வெல்லுவாய். நமக்கு எதிர்காலம் மிக அருகில். நாங்களும் வந்து ஒரு இரு முறையாவது இந்த ஒரு கடந்த ஒரு 1.5 ஆண்டுகளுக்குள்ள 4 முறை இலங்கை பயணம் போயிட்டு வந்துட்டேன். நான் செல்வதை விட பேசுவதை விட செயலில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை செயல்படுத்தி கொண்டு சென்றால்தான் நாம் மீடுவதற்கும் மீட்டு எடுப்பதற்கும் நம்மால் முடிந்தவைகளை செய்ய முடியும் என்பதை உங்கள் சார்பாக உங்களுக்கு அன்பு வேண்டுகோளாக வைத்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.